ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெனாலிராமன் புத்திசாலித்தனம் பற்றிய ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு காலத்தில் விஜயநகர பேரரசின் மகத்தான மன்னராக கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்து வந்தார். அவரது அரண்மனையில் இருந்த மிக புத்திசாலி மனிதர் யாருன்னு தெரியுமா? நம்ம தெனாலிராமன் தான். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு ஒரு வெளிநாட்டு வணிகர் வந்து வந்தார். அவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பெட்டி வச்சிருந்தாரு. மன்னா, இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கு என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவர் வந்து சொன்னாரு. அதை கண்டுபிடித்தா இந்த பொருள் உங்களுக்கு. உடனே அரண்மனையிலிருந்த எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா பெட்டியை பார்த்து குலுக்கி மூக்கில் முகர்ந்து தலையை பீத்து கொண்டனர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா அமைதியாக முன்னால் வந்த தெனாலிராமன், மன்னா, இந்த பெட்டியை கொஞ்ச நேரம் என் கையில கொடுங்க. அப்போது பெட்டியை மெதுவாக குலுக்கினாரு தெனாலிராமனு. காதருகே வைத்து கொண்டு சிறிது நேரம் கழித்து என்ன பண்ணார்னா சிரித்தபடியே சொன்னார், இந்த பெட்டிக்குள் ஒரு பூச்சி இருக்குதுன்னு சொன்னாரு. உடனே அனைவரும் என்ன பண்ணாங்க, மன்னர் முன்னிலே பெட்டியை திறந்து பார்த்தா உண்மையிலேயே ஒரு பூச்சி இருந்தது. அருமை தெனாலிராமா என்று மன்னர் பார்த்தீங்கன்னா தெனாலிராமனை பாராட்டினாரு. ஒரு பூச்சி இருந்ததோ அருமை தெனாலிராமனை மன்னர் வந்து பாராட்டினாரு. இந்த ஸ்டோரியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய புத்தகங்களை படித்தால் மட்டும் நம்முடைய அறிவானது வளராது. கவனிப்பு, நல்ல சிந்தனை, இந்த இரண்டும் சேர்ந்ததான் புத்திசாலித்தனம் பெருகும். Okay, thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம தெனாலிராமன் புத்திசாலித்தனம் பற்றிய ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு காலத்தில் விஜயநகர பேரரசின் மகத்தான மன்னராக கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்து வந்தார். அவரது அரண்மனையில் இருந்த மிக புத்திசாலி மனிதர் யாருன்னு தெரியுமா? நம்ம தெனாலிராமன் தான். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அரண்மனைக்கு ஒரு வெளிநாட்டு வணிகர் வந்து வந்தார். அவர் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பெட்டி வச்சிருந்தாரு. மன்னா, இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கு என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவர் வந்து சொன்னாரு. அதை கண்டுபிடித்தா இந்த பொருள் உங்களுக்கு. உடனே அரண்மனையிலிருந்த எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா பெட்டியை பார்த்து குலுக்கி மூக்கில் முகர்ந்து தலையை பீத்து கொண்டனர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்போ பார்த்தீங்கன்னா அமைதியாக முன்னால் வந்த தெனாலிராமன், மன்னா, இந்த பெட்டியை கொஞ்ச நேரம் என் கையில கொடுங்க. அப்போது பெட்டியை மெதுவாக குலுக்கினாரு தெனாலிராமனு. காதருகே வைத்து கொண்டு சிறிது நேரம் கழித்து என்ன பண்ணார்னா சிரித்தபடியே சொன்னார், இந்த பெட்டிக்குள் ஒரு பூச்சி இருக்குதுன்னு சொன்னாரு.
உடனே அனைவரும் என்ன பண்ணாங்க? மன்னர் முன்னிலே பெட்டியை திறந்து பார்த்தா உண்மையிலேயே ஒரு பூச்சி இருந்தது. அருமை தெனாலிராமா என்று மன்னர் பார்த்தீங்கன்னா தெனாலிராமனை பாராட்டினாரு. ஒரு பூச்சி இருந்ததோ அருமை தெனாலிராமனை மன்னர் வந்து பாராட்டினாரு. இந்த ஸ்டோரியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய புத்தகங்களை படித்தால் மட்டும் நம்முடைய அறிவானது வளராது. கவனிப்பு, நல்ல சிந்தனை, இந்த இரண்டும் சேர்ந்ததான் புத்திசாலித்தனம் பெருகும். Okay, thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.